எல்லோருக்கும் வணக்கம். My YouTube channel மூலம் உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று GSTAT என அழைக்கப்படும் ஜிஎஸ்டி மேல்முறையீட்டு தீர்ப்பாணையம் பற்றிய தகவல். 56வது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் இந்தியா முழுவதிலும் 8 ஆண்டுகளுக்கு பிறகு ஜிஎஸ்டி மேல்முறையீட்டு தீர்ப்பாணையம் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியா முழுவதிலும் 31 மாநிலங்களில் GSTAT என அழைக்கப்படும் ஜிஎஸ்டி அப்பீலேட் ஜிஎஸ்டி மேல்முறையீட்டு தீர்ப்பாணையம் 45 இடங்களில் அமைக்கப்பட்டுள்ளன. 35 மாநிலங்களில் உள்ள 45 இடங்களில், 31 மாநிலங்களில் 45 இடங்களில் ஜிஎஸ்டி அப்பீலேட் ட்ரிபியூனல் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஜிஎஸ்டி வெளிப்படைத்தன்மை, ஜிஎஸ்டி அபிஷியல்ஸ், ஜிஎஸ்டி அதிகாரிகளால் வெளியிடப்பட்ட ஜிஎஸ்டி ஆர்டர்ஸ் அவற்றுக்கு நாம் மேல்முறையீடு செய்யலாம். இதன் மூலம் வணிகம் சிறப்படையும். இந்தியா முழுவதிலும் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளுக்கு பிறகு அதிக எதிர்பார்ப்புகள், அதிக காத்திருப்புக்கு பிறகு 56வது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் இந்த சிறப்பான ஒரு அறிவிப்பை, மகிழ்ச்சியான அறிவிப்பை வணிகர்களுக்கு அறிவித்துள்ளது. மகிழ்ச்சி அளிக்கிறது. கடந்த 8 ஆண்டுகளில் ஜிஎஸ்டி வழக்குகள் சம்பந்தமாக பல்வேறு உயர்நீதிமன்றங்களில்தான் ஜிஎஸ்டி அப்பீலேட் மேல்முறையீட்டு தீர்ப்பாணையம் இல்லாத காரணத்தினால் அதிக செலவுகள், அதிக அலைச்சலும் ஏற்பட்டது. இனிமேல் அந்த சிக்கலும் அந்த பொருளாதார செலவுகளுக்கும் வாய்ப்பில்லை. எளிமையான அளவில் அந்தந்த மாநிலங்களில் உள்ள ஜிஎஸ்டி அப்பீலேட் ட்ரிபியூனலில் அந்தந்த மாநிலங்களுக்கு உட்பட்ட மாவட்டங்களில் உள்ள வரி அதிகாரிகள் கடந்த ஆண்டுகளில், கடந்த மாதங்களில் வெளியிடப்பட்ட ஆர்டர்ஸ் அவற்றை வைத்துக் கொண்டு நாம் மேல்முறையீடு செய்து நமக்கான உரிமையை பெற்றுக்கொள்ளலாம் என 56வது ஜிஎஸ்டி கவுன்சில் மூலம் நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஆகவே வணிகர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்துங்கள். வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிக்கள் இந்தியா முழுவதிலும் உள்ள தமிழ்நாடு மற்றும் அனைத்து மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் உள்ளடக்கிய 34 மாநிலங்கள் கொண்ட இந்திய முழுவதிலும் GSTAT GST appellate tribunal முழுவதுமாக செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. குறிப்பாக ஜிஎஸ்டி அப்பீல் போர்ட்டல் ஆன்லைன் மூலம் தங்களது விண்ணப்பங்கள் அனுப்பி அதற்கான ஒரு அரிய வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்துங்கள். ஏனென்றால் GST goods and services tax, சரக்கு மற்றும் சேவை வரி என்பது முழுக்க முழுக்க நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட் சார்ந்துதான் இருக்கிறது. காரணம், ஜிஎஸ்டி அதிகாரிகள் ஜிஎஸ்டி நோட்டீஸ் அனைத்துமே ஆன்லைன் மூலம், இமெயில் மூலம் வணிகர்களுக்கு அனுப்புகிறார்கள். இவற்றில் இந்தியாவில் பெரும்பாலான சிறு நகரங்கள் மற்றும் கிராமங்களில் உள்ள வணிகர்களுக்கு இமெயில் மற்றும் ஆன்லைன் மூலம் வரக்கூடிய விவரங்கள் தெரிவதற்கு வாய்ப்புகளே இல்லை. ஆகவே இனி வரக்கூடிய காலங்களில் ஜாயிண்ட் கமிஷனர் அலுவலகங்கள், தமிழ்நாட்டில் ஜாயிண்ட் கமிஷனர் அலுவலகம் மூலமாகவும், டிசி டெப்டி கமிஷனர் அலுவலகம் மூலமாகவும், இணை ஆணையர்கள் அலுவலகங்கள் மற்றும் துணை ஆணையர் அலுவலகங்கள் மூலமாக அந்தந்த மாவட்டங்களில் உள்ள வணிகர்களுக்கு முறையாக GSTAT Goods and Services Tax Appellate Tribunal சரக்கு மற்றும் சேவை வரி பற்றிய முழுமையான விவரங்களை அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக விழிப்புணர்வு கூட்டங்களை ஏற்பாடு செய்யுங்கள். இதன் மூலமாக இமெயில் மூலமாக வரக்கூடிய விவரங்களை வணிகர்கள் எளிதாக அறிந்து கொள்வதற்கு முன்பு கடந்த கால சட்டமான டிஎன் வேட் சட்டமாக இருந்தாலும் சரி, டிஎன்ஜிஎஸ்டி சட்டமாக இருந்தாலும் சரி, கடிதத்தின் மூலமாக வணிகர்களுக்கு தெரியப்படுத்துவது ஒரு ஆரோக்கியமான அணுகுமுறையாக இருந்தது. அதே அணுகுமுறையை ஜிஎஸ்டி சட்டமும் வணிகர்களுக்கு வழங்கினால் மிக உதவியாக இருக்கும். ஏனென்றால் 90% பிரச்சனைகள், 90% ஜிஎஸ்டி எண்கள் கேன்சலேஷன், 90% ஜிஎஸ்டி எண்கள் ரத்து செய்யப்படுவது எல்லாமே காலதாமதமாக வணிகர்களுக்கும் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்களுக்கும் தெரிவதால் தான் நாங்கள் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழலில் உள்ளோம். காரணம், ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள், வரி தொழில் செய்யக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 35 ஆண்டுகள், 40 ஆண்டுகளுக்கு மேல் அதிக அனுபவம் இருந்தாலும் ஜிஎஸ்டி இந்தியாவில் ஜூலை 1ஆம் தேதி 2017 அறிமுகம் செய்யப்பட்டது. அதன் பிறகு வந்த கொரோனா காலங்கள் அதிக பாதிப்புகள், பொருளாதார பாதிப்புகள், உயிரிழப்புகள் அதிகம். ஆகவே முறையான விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தாததும் அதிகாரிகளுக்கே புதிது சட்டம். ஆகவே சட்டம் என்பது அனைவருக்கும் சமம் என்றால் அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகின்ற சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்கள், அரசாங்க விடுமுறை நாட்கள் ஆகியவை சில்லறை வணிகம் பார்க்கக்கூடிய வணிகர்கள், வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள், ஆல் the business people, குறிப்பாக மேனுஃபேக்சரர் செக்டார்ஸ், ஹோல்சேல் டீலர்ஸ், மொத்த வியாபாரம் செய்யக்கூடிய வணிகர்கள், ரீட்டைல் டீலர்ஸ், சில்லறை வர்த்தகம் பார்க்கக்கூடிய சிறு வணிகர்கள், அவர்களை நம்பி தொழில் செய்யக்கூடிய டாக்ஸ் ப்ரொஃபஷன், வரி தொழில் செய்யக்கூடிய டாக்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ், வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள், goods and services tax practitioners, GST தணிக்கையாளர்கள் ஆகியோர்களுக்கு அதிகாரிகளுக்கு வழங்கக்கூடிய விடுமுறை நாட்கள் வழங்கினால்தான் நிம்மதியாக தொழில் செய்ய முடியும். ஏனென்றால் ஜிஎஸ்டி சட்டம் முதல் 8 ஆண்டுகளில் முழுமையான விவரங்கள் வழங்கப்படவில்லை. முழுமையான விவரங்கள் அதிகாரிகள் வணிகர்களுக்கு தெரியப்படுத்தவில்லை. அதன் காரணமாக வரி ஆலோசகர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் செய்யாத காரணத்தினால் அதிக பொருளாதார இழப்புகள் சந்தித்தோம். குறிப்பாக online Infosys GST portal and network GSTN எந்த ஒரு முறையான அறிவிப்பும் இல்லாமல் தடாலடியாக உடனடியாக ஜிஎஸ்டி போர்ட்டலில் ஜிஎஸ்டி அப்டேட்ஸ் என்ற பெயரில் அதிரடி மாற்றங்கள் செய்வதால் ஜிஎஸ்டி ஃபைலிங் செய்பவர்கள் திணறுகிறார்கள். சொல்லப்போனால் ஒவ்வொரு மாதமும் அதிக சிக்கல்களை எதிர்கொண்டது வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் தான். காரணம், எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் அப்டேட்ஸ் என்ற பெயரில் அவர்கள் தொடர்ந்து மன உளைச்சலையும் பொருளாதார சிக்கலையும் ஏற்படுத்தியது. எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் நடைமுறையில் கொண்டு வரும்போது அதிக சிக்கலை சந்தித்துதான் ஆக வேண்டும். அதற்கு ஜிஎஸ்டி சட்டமும் விதிவிலக்கல்ல. ஆனால் வணிகர்கள் தெரிந்து கொள்வதற்கு வசதியாக அந்தந்த சர்க்கிள் அலுவலகங்கள், குறிப்பாக அந்தந்த தமிழ்நாட்டில் உள்ள ஜிஎஸ்டி ஸ்டேட் டாக்ஸ் ஆபீஸ், குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 7 முதல் 8 அல்லது 6 முதல் 7 எஸ்டிஓ ஸ்டேட் டாக்ஸ் ஆபீஸ் உள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டின் 38 மாவட்டங்களில் 38 டிசி அலுவலகங்கள் உள்ளன. தமிழ்நாடு ஸ்டேட் ஆபீஸ் எடுத்துக்கொண்டால் மிகச் சிறப்பாக வேலை செய்கிறார்கள். காரணம், ஏற்கனவே அவர்கள் டிஎன் வேட் சட்டத்தில் வெரி எக்ஸ்பர்ட். அந்த வகையில் அனைத்தும் கணினிமயமாக்கப்பட்ட பிறகு ஆன்லைனில் எத்தனை வணிகர்கள் பதிவு செய்துள்ளார்கள், எத்தனை வணிகர்கள் போன மாதம் ஜிஎஸ்டி ரிட்டர்ன் தாக்கல் செய்துள்ளார்கள் என்ற வகையில் சிறப்பாக தகவல்களை திரட்டுவதற்கு ஏற்கனவே அதிக அனுபவம் வாய்ந்தவர்கள். ஆனால் வணிகர்கள் அந்த அளவிற்கு ஜிஎஸ்டி சட்டத்தில் முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. குறிப்பாக ஜிஎஸ்டி சட்டம் நடைமுறையில் அதிக தாமத கட்டணத்தை வணிகர்களுக்கும் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்களுக்கும் விதிக்கிறது. இவைகள் பெரும்பாலான எம்என்சி மல்டிநேஷனல் கம்பெனிஸ், பெரிய நிறுவனங்களுக்கு தாமத கட்டணம் தினசரி வந்தால் பரவாயில்லை. ஆனால் சில்லறை வர்த்தகம் பார்க்கக்கூடிய, குறிப்பாக 2 கோடி வணிகம் பார்க்கக்கூடிய, 1.5 கோடி வணிகம் பார்க்கக்கூடிய காம்போசிஷன் டீலர்ஸ், சில்லறை வர்த்தகம், கலப்பு வணிகம் செய்யக்கூடியவர்கள், 1% ஜிஎஸ்டி டாக்ஸ் செலுத்துபவர்கள் மற்றும் சில்லறை வர்த்தகம் பார்க்கக்கூடிய மாதாந்திர GSTR 3B மற்றும் GSTR 1 போட வேண்டும் என்றால் மிக குறைந்த நாட்களே வழங்கப்படுகின்றன. 56வது கூட்டத்தில் எடுக்கப்பட்ட மிக முக்கிய ஜிஎஸ்டி ரீஃபார்ம் என்று சொல்லப்படுவது ஜிஎஸ்டி வரி குறைப்பு நடவடிக்கை. அவை சாமானிய மற்றும் ஏழை எளிய மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் 12% முற்றிலும் நீக்கப்பட்டுள்ளது. மிகவும் வரவேற்க தகுந்ததாகும். அதிகம் நடுத்தர மக்களுக்கு அதிக நன்மையை பயக்கக்கூடியது. அதே போன்று 28% ஆடம்பர பொருட்கள் முற்றிலும் நீக்கப்பட்டுள்ளன. ஆக இந்த 8 ஆண்டுகளில் பார்த்தோமானால் ஜிஎஸ்டி ஃபைல் செய்யக்கூடிய வணிகர்கள், வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்களுக்கு இனிமேல் அதிகம் இரண்டே இரண்டு வரி வீதங்கள் மட்டுமே நடைமுறைக்கு வரும். ஒன்று 5% ஜிஎஸ்டி வரி, மற்றொன்று 28க்கு பதிலாக 18% ஜிஎஸ்டி வரி. CGST 2.5, SGST 2.5, அதற்கு அடுத்ததாக சிஜிஎஸ்டி 9%, SGST 9%. ஆக இரண்டே இரண்டு வரிகள் மட்டுமே இனி அதிகமாக நடைமுறை இருக்கக்கூடிய வரி. கடந்த காலங்களில் 5% வரிகள் நடைமுறை இருந்ததால் 5%, 12%, 18%, 28% கூடுதலாக வரி விலக்கு ஐட்டம், ஜிஎஸ்டி எக்ஸம்டட் குட்ஸ். ஆக தற்போது அது இரண்டாக குறைக்கப்பட்டது மிகுந்த வரவேற்பை பெறும். ஆனால் நடைமுறையில் அதிக வேலைகள் உள்ளன. காரணம், இனி அடுத்த மாதம் தீபாவளி வரக்கூடிய மாதங்கள், அதோடு GSTAT என அழைக்கப்படும் குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ் மேல்முறையீட்டு தீர்ப்பாணையம் ஒரு மாத காலத்தில் உள் பழைய கடந்த கால கணக்குகளை முடிக்க வேண்டி சொல்லியுள்ளார்கள். ஆனால் இவற்றுக்கான முறையான அறிவிப்பு அந்தந்த மாநில ஜிஎஸ்டி அலுவலகமிருந்து வணிகர்களுக்கு தெரியப்படுத்தினால் மிகுந்த உதவியாக இருக்கும். ஏனென்றால் பெரும்பாலான வணிகர்களுக்கு இந்த GSTAT online மூலம் அப்பீல் போர்ட்டல் ஆரம்பிக்கப்பட்ட விவரமே தெரியாது. அதே போன்றுதான் ஜிஎஸ்டி பார்க்கக்கூடிய, கணக்கு பார்க்கக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கும் இது போன்ற விஷயங்கள் ஒரு சில ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு தெரியும். ஆனால் நடைமுறையில் அவற்றை எப்படி ஃபைலிங் செய்ய வேண்டும், இது போன்ற காணொலிகள், இது போன்ற ஆன்லைன் கூட்டங்களை ஏற்பாடு செய்து வணிகர்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் மூலம் அனைத்து வணிகர்களுக்கும் இந்த செய்தி போய் சேர வேண்டும். ஏனென்றால் இருக்கக்கூடிய நாட்கள் மிக மிக குறைவான நாட்கள். ஏனென்றால் இடையில் ஆயுத பூஜை, விஜயதசமி இது போன்ற பண்டிகை காலங்கள் வருகின்றன. அடுத்து தொடர்ந்து ஜிஎஸ்டி ரிட்டர்ன் தாக்கல் செய்ய வேண்டும். இந்த மாதம் 2025 செப்டம்பர் மாதத்திற்கான GSTR 1 மற்றும் GSTR 3B தாக்கல் செய்ய வேண்டும். தொடர்ந்து தீபாவளி பண்டிகை விடுமுறை வருகிறது. சரியாக 20ஆம் தேதி GST due date, GSTR 3B தாக்கல் செய்ய வேண்டிய கடைசி தேதி 20ஆம் தேதி. அன்றுதான் அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை வருகிறது. ஆக இவற்றையெல்லாம் நிதி அமைச்சகம் சிபிஐசி கருத்தில் கொண்டு கால நீட்டிப்பு வழங்க வேண்டும். வணிகர்கள் ஒருபுறம் பண்டிகை காலங்களுக்காக வியாபாரம் செய்கிறார்கள். அவர்களை நம்பி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் அவர்கள் கொடுக்கும் போதுதான் வேலை செய்ய முடியும். ஆகவே இது போன்ற ஒரு நியாயமான பண்டிகை காலங்கள் விடுமுறைக்கு ஈடாக கூடுதலாக அவகாசம், கால அவகாசம் வழங்க வேண்டும். கடந்த கால தமிழ்நாடு சட்டத்தில் டிஎன் வேட் சட்டமாக இருந்தாலும் சரி, டிஎன்ஜிஎஸ்டி சட்டமாக இருந்தாலும் சரி, பண்டிகை காலங்கள் தொடர்ந்து வந்தால் விடுமுறை நாட்கள் அதிகாரிகளுக்கும் உண்டு. அதே போன்று வர்த்தகர்கள், வரி ஆலோசகர்களுக்கும் கொடுப்பார்கள். ஆனால் ஜிஎஸ்டியில் குறிப்பாக 90% ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்குத்தான் அதிக சலுகைகள் கிடைக்கின்றன. வேலை பார்க்கக்கூடிய வரி ஆலோசகர்கள், வரி தொழில் செய்யக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கள் அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். உடல் உபாதைகள், உடல் பிரச்சனைகள், பொருளாதார சிக்கல்கள் இவற்றையெல்லாம் ஏற்படுகின்றன. இவற்றையெல்லாம் களைய வேண்டிய பொறுப்பு நிதி அமைச்சகத்திற்கும் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கும் சிபிஐசிக்கும் இருக்கிறது. அதே போன்று தமிழ்நாடு அரசாங்கம் மற்றும் 34 மாநில அரசாங்கங்கள், யூனியன் பிரதேசங்கள் இந்தியாவில் பல லட்சக்கணக்கான வேலைகளை வரி ஆலோசகர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல லட்சம் ஜிஎஸ்டி வருமானம் வருகிறது. இரவு பகலாக வேலை பார்க்கக்கூடிய அவர்கள் வாழ்வாதாரம் காக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு அகில இந்திய ஜிஎஸ்டிபிக்கள் வரி ஆலோசகர்கள் நலவாரியம், ஜிஎஸ்டி கவுன்சில், நிதியமைச்சகம் உடனடியாக அதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். இத்தனை ஆண்டு காலம் வரி ஆலோசகர்கள், வரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு உரிய தொழில் அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும். இது போன்ற ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் தெரிவியுங்கள். ஏனென்றால் கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வரி ஆலோசகர்கள் இந்தியா முழுவதிலும் வேலை செய்கிறார்கள். இரவு போல் பாராமல் மழை, வெயில் போன்றவற்றை ஈடு கொடுத்து ஜிஎஸ்டி போர்ட்டல், ஜிஎஸ்டி கிளீச்சஸ் என்ற பெயரில் தொடர்ந்து வேட்டையாடப்படும் வரி தொழில் மற்றும் வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் வாழ்வாதாரம் தொடர்ந்து கேள்விக்குறியாகிக் கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் விடுமுறை நாட்களிலெல்லாம் கடைசி தேதி டியூ டேட் என நிதி அமைச்சகம் வைப்பது சற்று நெருடலாக உள்ளது. ஏனென்றால் அன்று வங்கி விடுமுறை, பேங்க் ஹாலிடேஸ். 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்தால் எப்படி நாங்கள் அதுக்குண்டான பணத்தை வங்கியில் செலுத்தி இ பேமெண்ட் செய்ய முடியும். இது போன்ற சில நியாயமான விஷயங்களுக்கு மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கங்கள் செவிசாய்த்து வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபியுடைய வாழ்வாதாரம் காக்க வேண்டும், அவர்கள் தொழில் செய்வதற்கு ஏதுவான ஒரு சூழலை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் நோக்கம். இவற்றை பற்றிய முழுமையான விவரங்கள் அந்தந்த மாநிலங்களில் உள்ள வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் சங்கங்கள் மத்திய அரசாங்கத்திற்கும் நிதி அமைச்சகத்திற்கும் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இமெயில் மூலம் ரெப்ரசன்டேஷன் கோரிக்கை மனுவை அனுப்புங்கள். நமக்கான உரிமையை நாம் பெற வேண்டும். கடந்த கால சட்டத்தில் அவற்றையெல்லாம் நாம் பெற்றோம். தற்போது கடந்த 8 ஆண்டுகளில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்களில் வரி ஆலோசகர்களுக்கு விடுமுறை கிடையாது. அவர்கள் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதன் மூலமாக அவர்கள் குடும்பத்தை பார்க்க முடியாத சூழ்நிலை, அதிக நேரங்கள் செலவிட முடியவில்லை, நியாயமான நல்லது கெட்டதுக்கு சென்று வர முடியவில்லை. திருமண நிகழ்ச்சிகள், கடை திறப்பு விழா மற்றும் கிரகப்பிரவேசம், புதுமனை புகுவிழா நிகழ்ச்சிகள் மற்றும் நண்பர்கள் மற்றும் உறவினருடைய சுப காரியங்களில் கலந்து கொள்ள முடியவில்லை. அதிக வர்த்தகங்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம். சொல்லப்போனால் கடந்த கால சட்டத்தில் எல்லாம் அடுத்த ஆண்டே கணக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் நோட்டீஸ் அறிவிப்பு கொடுப்பார்கள், அவற்றை நாம் தீர்த்து கொள்ள முடியும். ஆனால் ஜிஎஸ்டி சட்டத்தில் 3 ஆண்டுகளுக்கு பிறகு ஜிஎஸ்டி நோட்டீஸ் ஆன்லைன் மூலம் வருகிறது. அவற்றை பெரும்பாலான வணிகர்கள் பார்ப்பதே கிடையாது. காரணம், ஆன்லைன் என்பது மெசேஜ் மட்டும்தான் வரும் ஆன்லைன்ல. அது எப்படிங்க அது சாத்தியம்? புரியவே இல்லை. என்ன காரணம்னா, நடைமுறையில வரக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கு காரணமே காலதாமதம், முறையாக அறிவிப்பு வணிகர்களுக்கு செய்யாத காரணத்தினால் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் சொல்லப்போனா பேங்க் கேரண்டர் நிலைமைக்கு ஆயிட்டோம். கையெழுத்து போட்டுட்டு எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுக்கணுங்கிறதெல்லாம் இனிமே முடியாது. நீங்க நேரடியா வணிகர்கள்ட்ட தான் ஜிஎஸ்டி அதிகாரிகள் சொல்லிடணும். ஏன்னா நீங்க பேங்க் அட்டாச்மெண்ட் லெவலுக்கு போயிட்டீங்க, இனிமே வந்து நம்ம எதுவும் மறைக்கிறதுக்கு வேலை இல்லை. இதுல மறைமுக வரிங்கிறதுனால எல்லாத்தையுமே மறைச்சு கடைசி நேரத்துல சொல்றது வந்து எப்படின்னா, 16 வருஷம் 20 வருஷம் வேலை பார்த்துட்டு அந்த வணிகர்களுக்கும் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிக்கும் ஒரு சண்டையும் மன உளைச்சலும் வருது. அது மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. GST 2.0 நல்ல ஒரு வழியை காமிக்குது. என்ன காரணம்னா, வரித்தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகருடைய ஜிஎஸ்டி ரேட்டு குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி கூடுதலா GSTR 1க்கு 11ஆம் தேதிங்கிறத 20ஆம் தேதியா மாத்தணும். GSTR 3B 20ஆம் தேதி டியூ டேட்டுங்கிறத 30ஆம் தேதியா மாத்தினா நல்லா இருக்கும்.
ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கு குறைகள் கண்டுபிடிப்பதற்கு 6 ஆண்டுகள் வழங்கப்படக்கூடிய ஜிஎஸ்டி சட்டம், ஜிஎஸ்டி ஃபைலிங் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்களுக்கு 11 நாட்களும் 20 நாட்களும் வழங்குவதை ஒரு 10 நாள் கூட தள்ளி கொடுங்க. 90% எரர்ஸ், 90% பிரச்சனைகளும் குறைகளும் இல்லாம வேலைகளை சிறப்பாக செய்ய முடியும். அதுக்கு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களும் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் பதிவிடுங்கள். ஏனென்றால் மௌனமாக இருந்து 8 ஆண்டுகள் அதிக பிரச்சனைகளுக்கு நாம் தான் காரணம். ஏனென்றால் அரசாங்கம் என்ன நினைக்கிறது, எல்லாவற்றையும் வணிகர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள் என்ற வகையில் தான் பார்க்கிறார்கள். உங்களுக்கு உள்ள ஏற்படக்கூடிய சிக்கல்களும் பிரச்சனைகளும் மேல்மட்டத்திற்கு எடுத்து சென்று சொன்னால்தான் புரியும். ஜிஎஸ்டி அதிகாரிகள் புதிய சட்டத்தை மிகச் சிறப்பாக கையாளுகிறார்கள். அவர்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அனைத்து சட்ட பிரிவுகளும் பயன்படுத்துகிறார்கள். அப்படி இருக்கும்போது அதே போன்றுதான் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்களும் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் ஜிஎஸ்டி சட்டம் முழுமையாக வணிகர்களுக்கான சட்டம். ஆகவே கடந்த கால சட்டத்தில் எந்த ஒரு வணிகம் செய்யக்கூடிய வணிகருடைய பதிவெண்களை ஜிஎஸ்டி அதிகாரிகள் யாரும் கேன்சல் செய்வதில்லை. ஆகவே நேரலை மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த கால சட்டத்தில் பதிவெண்கள் எதுவும் ஜிஎஸ்டிக்கு முன்புள்ள வணிக வரி அதிகாரிகளால் ரத்து செய்யப்படவில்லை. எவ்வளவுதான் வரி பாக்கி ஏற்பட்டாலும் அவற்றை முறையாக வசூல் செய்தார்கள், கால அவகாசம் கொடுத்தார்கள். ஆனால் ஜிஎஸ்டி சட்டம் பழைய கணக்குகள் பார்ப்பதற்கு 60 மாதங்கள், கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள், 6 ஆண்டுகள், 60 + 12 72 மாதங்கள் நாங்கள் கேட்போம் என சொல்வதால் இது போன்ற முக்கியமான விவரங்கள் வணிகர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை. இவற்றையெல்லாம் நாம் கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இனிமேல் வணிகர் சங்கங்கள் வணிகர்களுக்கான வேண்டிய உரிமைகளை அரசாங்கத்திடம் கேட்டுப் பெறுங்கள். அதிகாரியுடைய இணக்கமான அணுகுமுறை, வரி ஆலோசகர்கள் கூட்டாக முயற்சி செய்து இனி வரக்கூடிய காலத்தை சிறப்பாக பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம். உங்கள் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லவும். மீண்டும் அடுத்த காணொலி நேரலையில் சந்திப்போம். உங்கள் Pattukkottai R Ramesh, GST practitioner, Thanjavur மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. நன்றி, வணக்கம்.